வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுகிறேன். கடந்த 3 மாதமாகவே வந்து பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சரிவில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த அக்டோபர்லேருந்து பார்த்தீங்கன்னா, அக்டோபர் நவம்பர்லேருந்து பங்குச்சந்தை வந்து சென்செக்ஸ் குறியீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 85,800 வரைக்கும் போச்சு. அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 75,000 சொச்சத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து சென்செக்ஸ் குறியீடுகளே வந்து 12% வரைக்கும் இறங்கியிருக்கு. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா mid cap and small cap குறியீடுகள் வந்து இன்னும் இதுக்கு மேலே வந்து சரிந்து காணப்படுகிறது. இந்த மாதிரி டைம்ல வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம இப்போ வந்து முதலீடு செய்யலாமா, மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யலாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்வது மிகவும் சிறந்ததாக இருக்கும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணணும் அப்படின்னா லம்சமா இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை எஸ்ஐபியா இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். இப்போ இந்த மாதிரியான பங்குச்சந்தை நிலவரம் இப்படி இருக்கும் பொழுது லம்சமா இன்வெஸ்ட் பண்ணாம உங்களோட முதலீடு லம்சமா இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதை வந்து த்ரூ எஸ்டிபி மூலமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 வாரங்கள், அதாவது வார வார ஒரு பங்குச்சந்தையில வந்து முதலீடு பண்ற மாதிரி ஒரு 24 வாரங்கள், அதாவது 6 மாதங்களுக்கு அதை பிரிச்சு முதலீடு பண்றது வந்து மிகவும் நல்லதா இருக்கும். அதே மாதிரி எஸ்ஐபி அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு this is the right time. இப்போ நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு 3 வருஷத்துல இருந்து 5 வருஷத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு 12% வரைக்கும் வந்து உங்களுக்கு வருமானம் நீங்க எதிர்பார்க்கலாம். இது எந்த மாதிரியான முதலீடுல வந்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிடாமினன்ட்லி ஒரு லார்ஜ் கேப் ஃபோக்கஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து பண்றது மிகவும் சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி லார்ஜ் அண்ட் மிட் கேப்லயும் வந்து இந்த டைம்ல வந்து முதலீடு பண்ணீங்கன்னா 3 வருஷத்துல இருந்து 5 வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு சிறந்த வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட தனிப்பட்ட கருத்து.